ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே tasty ஆன நல்லா ஸ்வீட்டான சத்து மாவு அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் வறுத்துக்கிறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் திராட்சையும் கூட சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆனோடனே செவந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம வெல்லம் சேர்த்தும் செய்யலாம். ஜீனி, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நம்மளோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் நம்ம மாவு அளக்க போகிறோமோ நான் அதில் ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன். ஏன்னா தூசி இருக்குங்கிறதுனால நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கணுங்கிறதுக்காக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாகுலாம் கிடையாது, பாகுபதம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே அந்த வெல்லம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு த மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். இது அப்படியே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிறதுனால டக்குன்னு நம்மளுக்கு கட்டிலாம் விழாது. நம்ம கிண்டும் போதே நம்ம ஈஸியாக கரைஞ்சிரும். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும் இந்த மாவு, நம்மளுக்கு இந்த அங்கன்வாடி சத்து மாவு. அதனால நம்மளுக்கு அப்படியே சும்மா லைட்டாக கலந்துக்கலாம். இல்லை ஃபோர்க்கு விஸ்க்லாம் வச்சு கலந்தும் போது நம்மளுக்கு ஈஸியாக கலந்துரும். எந்த மாவாக இருந்தாலுமே, இந்த மாவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மாவாக இருந்தாலுமே நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சிரும். ஃபோர்க்கோ இல்லை விஸ்கோ வச்சு நம்ம கரைக்கும் போது இது நல்லா கலந்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட வேண்டியதான். அப்படி நல்லா வெந்து கெட்டி வந்துடும், கெட்டியாகி வந்துடும். அது வரைக்கும் அப்படியே கலந்துகிட்டே இருக்கலாம். ரொம்பவே இது சூப்பராக இருக்குது இந்த அல்வா. ரொம்பவே செம tasty ஆக இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே வலுவானதும் கூட. இது கொஞ்சம் இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த சத்து மாவில் ஏற்கனவே நம்மளுக்கு இனிப்பு இருக்குங்கிறதுனால நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நம்ம இனிப்பு இல்லாத மாவு வேறு ஏதாவது சத்து மாவு நம்ம வீட்டிலே தயார் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மாவாக இருந்ததுன்னா சரிக்கு சரி இனிப்பு எடுத்துக்கலாம். இல்லாட்டினா கொஞ்சம் ச ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகமாக விருப்பப்படுறவங்க, இனிப்பு அதிகமாக தேவைப்படும்னு நினைக்கிறவங்க. இல்லாட்டினா சரிக்கு சரி இனிப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம்.
நல்லா ஒன்று கலந்ததுக்கப்புறம் நல்லா மெல்ட் ஆகிடும் எல்லாமே. அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் நம்ம ஹீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது நல்லா கெட்டியாகி வந்துடும். இதை நம்ம களி மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம கலந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் அப்படியே வாயில் அப்படியே மெல்ட் ஆகிடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா தண்ணியும் அது அப்படியே அப்சர்வ் ஆகி நல்லா கெட்டியாகி வந்துட்டு இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரி, ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் சுக்கு பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். சுக்கு பொடி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். சுக்கு பொடி சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த இனிப்பு பதார்த்தங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சுக்கு பொடி சேர்த்து செய்யும் போது நம்மளுக்கு நல்ல டைஜஷனும் கிடைக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போது நம்ம நம்ம எப்பவும் போல் அல்வா கிண்டுற மாதிரி நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுறணும். அந்த நெய் வந்து உள்ளே அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். அந்த நெய் மொத்தமும் உள்ளே அப்சர்வ் ஆகி அப்சர்வ் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம நெய் சேர்க்கணும். நம்ம ஒரே திரவையாக எல்லா நெய்யும் சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு நம்ம எல்லா நம்ம சேனல்லே நிறையா அல்வா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதுலேயும் இதே மாதிரி தான் செஞ்சுருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து சேர்த்து கலந்து அது உள்ளே அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மறுபடி நம்ம இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நான் ஒரு ம மொத்தத்துக்கு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நெய் சேர்த்துருக்கேன். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொம்ப நெய் தேவையில்லை அப்படின்னா கூட கொஞ்சம் குறைச்சி தேவைப்பட்டுச்சுன்னா கூட குறைச்சலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம அல்வா பதத்துக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நெய் அதிகமாக சேர்த்து கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கோம். நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று திரண்டு வரணும். அது மாதிரி நம்ம உள்ளே ஊற்றின நெய் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து வெளியில் கக்கும், வெளியில் வந்து பிரிஞ்சு வரும் அந்த அல்வாலேருந்து. அதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. இந்த சத்து மாவில் நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி டிஷ்ஷஸ் செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக அந்த சத்து மாவில் வந்து இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக அல்வா, பேன் கேக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லோரும் விருப்பமாகவும் சாப்பிட தோணும். ஒரே மாதிரியே இல்லாமல் போரிங்காக இல்லாமல் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நெய் நல்லா ஓரத்தில் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லாவே தெரியுது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே நம்ம மந்தார இலையிலையோ இல்லை வாழை இலையிலையோ சுட சுட போட்டு அதை அப்படியே செத்த நேரம் கட்டி வச்சுருந்துட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட இலையோட வாசனையும் அந்த அல்வாவோட வாசனையுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அப்படியே சில்கியாக இருக்குன்ட்டு அப்படியே வழுக்கிட்டு வந்து இலையில விழுது. பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
இது அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிடும்போது அந்த இலையோட வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்கும், tasty யாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye.